லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணுறது, டைம் கிடைக்கல. எல்லோரும் தூங்கி இருக்க மாட்டேங்கன்னு தெரியும். வாங்க, வெயிட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நியூ இயர் எப்படி போச்சு? இந்த வருஷம் எல்லாம் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? அந்த புது வருஷத்துலேருந்து எல்லோரும் எப்படி உங்களோட சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களை எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? என்னென்ன கெட்ட விஷயங்களை மறக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படியே லைவ் முடிஞ்சாலும் ஓகேங்களா, வீடியோ கன்வெர்ட் ஆகி வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா? இந்த வருஷத்துலேருந்து எதை எதை விடணும்னு நினைக்கிறீங்க? எந்த கெட்ட விஷயங்களை மறக்கணும்னு நினைக்கிறீங்க? யாரை மறக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அனைத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா? நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த புது வருஷத்துலேருந்து எப்படியும் வந்து எனக்கு ஆறு மணிக்கு முன்னாடி என்னால் எழுந்திரிக்கவே முடியாது மார்னிங். ஏன்னா நைட்டெல்லாம் தம்பியை தூங்க வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறக்கே பன்னெண்டு பதினொன்றரை ஆயிரும். அதனால் என்னால் மார்னிங் வந்து எந்திரிக்கவே முடியாது. அப்போ அதனால் ரொம்ப டயர்டாயிருவேன். அப்போ அந்த டயர்டு இருந்தாலும் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இல்லைனா ஃபைவ் தேர்ட்டினாவது எனக்கு கண்டிப்பாக எந்திரிக்கணும்னு ஒரு முயற்சி எடுக்கணும். அப்படி எந்திரிச்சா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு டைம் மேனேஜ் பண்ண பண்ண முடியும் ஒர்க் பண்ணுற போது. அது போக எல்லா ஒர்க்லேயுமே எனக்கு ஃபெயிலியர் ஃபெயிலியர் அப்படின்னு வந்துட்டு ரொம்ப சோர்ந்துட்டேன். அதனால் இந்த வருஷத்துலேருந்து என்ன ஃபெயிலியர் வந்தாலும் சரி தூக்கி போட்டுட்டு கட்ட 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 கட்டன்னு நம்ம பாதையில் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஓகேங்களா? போன வருஷம் வந்து இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆச்சு ஓகேங்களா? அப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆச்சுங்கிற பட்சத்தில் கொஞ்சம் டல் ஆகிட்டேன். வீடியோ போடுறதில்ல, லைவ் போடுறதில்ல, வீடியோ குவாலிட்டி இல்லாத போகிறதுல எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டேன். இந்த வருஷத்துலேருந்து அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு மானிட்டேஷன் கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு இது. ஹாய் அன்பு, வணக்கம், வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு தெரியும். ம் எப்படியோ தூங்கியிருக்க மாட்டீங்க. வாங்க, நாலு பேர் வந்துட்டிங்களா? அப்படியே யார் யார் என்னென்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படியே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.
ம் உங்களுக்கெல்லாம் நியூ இயர் எப்படி போச்சு அன்பு? சாப்பிட்டீங்களா? விக்கி வணக்கம் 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 வணக்கம்ப்பா. அன்பு சாப்பிட்டாச்சு, அன்பு சாப்பிட்டாச்சு. ஒர்க்கையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி தான் லைவுக்கு இப்போ தான் வர முடிஞ்சுது. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. ம் போது போது போது. ரெண்டு ஹாய். வாங்க, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எந்த ஊர்லேருந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? எல்லாரும் தூங்கிட்டீங்க, நான் தான் உட்காந்து பைத்தியக்காரியாட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தா, அட நம்மள மாதிரியே நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. தூங்கலையா? நான் ஈரோடு. நீங்கள் பிரகாஷ் பாலகிருஷ்ணன், நீங்கள் எந்த ஊர்? நான் ஈரோடு. யாருமே ஊர் சொல்லலையே. நியூ இயரெல்லாம் எப்படி போச்சு? இல்லைப்பா, நான் இப்போ தான் ஒர்க்கை முடித்தேன். நசியனூர். ஆ super super. நான் இப்போ தான் ஒர்க்கை முடித்தேன். ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. எப்போவுமே வந்து ஒரு ஒன்பது மணிங்கிற போதே நெட்டு முடிஞ்சிரு. அப்புறம் நம்மளுக்கு பத்து மணி ஆகியுமே நெட்டு முடியலை, மனசு கேட்கல, தூங்க முடியல. அதனால் போட்டு தாக்கு லைவே அப்படின்ட்டு வந்துட்டேன். நானுங்களா? நான் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் கிடைச்ச வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலை அப்படியே நம்மள ஒரு நம்ம குடும்ப கஷ்டத்துக்கு நம்மளுக்கு கொஞ்சம் என்னென்ன வேலை கிடைக்குதோ அதையெல்லாம் கொஞ்சம் பண்ணிக்குவேன். ஹாய் வணக்கம். அப்புறம் நீங்கள்லாம் என்ன மறக்கலாம்னு நினைக்கிறீங்க? இந்த நியூ இயரில் என்ன புதுசாக தொடங்க வேணும்னு நினைக்கிறீங்க? என்ன சாதிக்கணும்னு நினச்சிருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில்? ஓகே. ஒருத்தருக்கும் ஒரு ஆசையும் இல்லையா? என்னப்பா ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்ன சாதிக்கலான்னு கேட்டால் ஒரு ரிப்ளைவும் பண்ணாமல் இருக்கீங்க. உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை, ஒரு ஃபயர் இல்லை, ஒன்றுமே இல்லையா? அடப்பாவிகளா.
இப்படி இருந்தால் எப்படிப்பா இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு போகும்? ஒரு ஃபயராக இருக்க வேணாம், ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு மோட்டிவேஷன் ஏதோ ஒன்று இருக்க வேணாம். ஒன்றுமே இல்லையா? ஆ பதினாறு பேர் இருந்தாங்க. இந்த என்ன ஃபயர் இருக்குன்னு கேட்டால் உடனே எட்டு பேர் ஓடிட்டாங்க. ஹாய், நீங்கள் ஃபயராக நீங்கள் ஃபயராக இருக்கீங்களா? அருமை அருமை. நானே ஏதாச்சும் நான் தான் நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே நான் பேசிட்டு தானே இருந்தேன். ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. எனக்கு இந்த பல்லு வந்து லைட்டாக கொஞ்சம் எனக்கு எந்த பல்லு நல்லா தான் இருந்தது. தம்பி பிறக்கிற போது அந்த ஒரு பல்லு மட்டும் அப்படியே லைட்டாக குறுகுறுன்னு இருந்த மாதிரி இருந்தது. அது நல்லா ஈக்குவலாக இருந்த பல்லு தான் லைட்டாக மேலே வந்துருச்சு. அதனால வந்து பல்லை வந்து கொஞ்சம் டைட் பண்ணணும். அதான் ஹாஸ்பிட்டல் போனால் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஆகுமாம்மா. நான் எங்கே போகட்டும்? ஸ்பேனர் கொண்டு வந்தால் பல்லை டைட் பண்ணிக்கலாம். Good night, good night, good night. ஆ அப்பா, உங்கள் வீட்டு மட்டும் இல்லையுமே கேஸு ஃபயர் இருக்குது, எங்கள் வீட்லேயும் தான்ப்பா இருக்குது. அட பாவிகளா, அந்த கேஸ் அடுப்பை காட்டவும் முடியாது. கே காட்டிட்டேன்னா லைவை கட் பண்ணி விட்ருவாங்க, அதையும் காட்ட முடியாது. இங்கேப்பா நான் கேட்குறது அந்த ஃபயர் இல்லைப்பா. அந்த ஃபயர் வந்து காலையில் எல்லாத்து வீட்லேயும் ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே ஃபயர் ஆகும். நான் அந்த ஃபயர் கேட்கல. தமிழே நீ எங்கேயோ போயிட்ட. Black clips. Hello மாமகளே. அப்பா நான் சாப்பிடலையப்பா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சத்திவேல், நான் சாப்பிட்டேன் சத்திவேல்.
சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. இப்போ தான் என்னுடைய லைவுக்கு வந்திருக்கீங்களா? நான் லைவ் வந்து ஒன் மந்த் ஆச்சுங்க. கொஞ்சம் எப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, வீடியோ போடவே டைம் இல்லை. வீட்டு வேலைக்கும் குழந்தைகளை பார்த்துக்கறக்குமே கொஞ்சம் சரியாக இருக்குது. வந்துட்டீங்களா? அப்பு பிரியா வாங்க வாங்க வாங்க. ஏங்க போங்க, பதினெட்டு பேர்த்துக்கு ஏழே பேர் தான் லைக்கா? அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்கலையா? எட்டாவது லைக் போட்டிங்களா? Sorry sorry, I am not Tamil you okay. Mukesh Krithi வணக்கம் வணக்கம். சரிங்க. அப்போ பிரியா நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்னை தவிர எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டேங்க. என்ன சாப்பிட்டேன்னா, வீட்டில் கொஞ்சம் ரசம் பீட்ரூட் இருந்தது, அதை தம்பிக்கு வீட்டு ஊட்டிட்டேன். ஒயிட் ரைஸ் மட்டும் இருந்தது, அதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா கோஸு முட்டைக்கோசு அரிஞ்சு அதை வந்து அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கலந்து சாப்பிட்டேன். சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கிறீங்களா? சரி சரி. அக்கா இருங்க இருங்க, அப்படியே மெசேஜ் படிச்சுக்கலாம். ஊட்டியில் இருக்கீங்களா? சரி ஓகே ஓகேப்பா. அதுதான் சொன்னீங்களே, சா இது கோஸ் சாப்பாடு. ஐயா ஐயா அப்படியெல்லாம் இல்லையப்பா. ஏப்பா நம்மெல்லாம் என்ன கருப்பு, நேர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா செத்துருவீங்க, அப்படி கருப்பு. ஒரு உச்சாணியில் ஒரு கொண்டையை போட்டுட்டு, நைட்டியை போட்டுட்டு, சீலை தூக்கி சொருவிட்டு, அப்படியே முகத்தில் மைய வடிஞ்சிட்டு, அதுதான் ஒரிஜினல். சிரிப்பு இல்லாத வார்த்தை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். உனக்கு அழகு சிரிப்பு உங்கள் புன்னகையோடு மலரட்டும். இனிய இரவணக்கம். நன்றி நன்றி, thank you thank you. சூப்பராக இருக்குங்க ஈஸ்வரன், அருமையாக இருக்கிறேன். என்னுடைய நேம் ராதாங்க. அவரு அப்புப்பிரியன் சொல்கிறாரு பாருங்க, நண்பர்களே உறவுகளை தயவு செய்து லைக்கு போட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ், உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்ள. நான் சொல்கிறத அவர் சொல்கிறாருப்பா. இப்படி ஒரு மனுஷன் ஒரு சப்ஸ்கிரைப் எனக்கு எப்படி கிடைக்கும்? ஓகே தேங்க்யூப்பா.
யூஎஸ்ஏ ஏப்பா படுத்துக்கு சாமி, குட்டி படுத்துக்கோ. அம்மா கிட்ட வரியா? சரிப்பா, ஓகே. அம்மா கால். நேசித்த பின் மறந்தால் நேசித்த பின் மறந்தால் அது வெறும் நினைவுகள். மறந்த பின்பும் நேசித்தால் அதுதான் உண்மையான உறவு. அக்காவிற்கு இனிய வணக்கம். ஐயோ நன்றி தம்பி தமிழ், நன்றி நன்றி. ஐயோ ஒரிஜினல் அழகியா? அட ஏப்பா, ஏதோ பேச்சுக்கு வேணா சொல்லிக்கலாம். ம் சரி சரி. தம்பி எந்திரிச்சிட்டா, குட்டி தம்பி தூங்கி எந்திரிச்சிட்டா. சிரிப்பு அழகி செல்லம் நன்றி. இந்த லைவுக்கு வந்து இருப்பவர்கள் அனைவருக்கும் தயவு செய்து இந்த லைவுக்கு வந்து இருப்பவர்கள் அனைவருக்கும் தப்பாக கமெண்டு போடாதீங்க. நல்லா பேசுங்க, அன்பாக பேசுங்க. உங்கள் அன்பு கேட்டுக்குவேன். அப்படி போடுங்க சக்கை. ஆ ஏன் குட்டி படுத்துக்கு வா, அம்மாட்ட படுத்துக்கு வா. ஏம்மா வா. சரிம்மா, அழாத அழாத, தூங்குங்க. சரி சரி சரி. ம் என்னம்மா அனுப்பியிருக்காரே? கமாண்டை வேற நவுத்தி பார்க்க முடியல, தம்பிக்கு வேற கால் அமுத்தி விட்டுட்டு இருக்க. ம் உங்கள் ஹேர்ஸ் செடியில் பூக்கும் மலரை விட ஒரு நொடியில் பூக்கும் உங்கள் புன்னகை தான் அழகு. கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம சிரிப்புனால எல்லாத்தையுமே மறக்க முடியும். அக்கா நான் சத்தியமாக சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா நான் லைக்கு போட்டு விட்டு எனக்காக கொஞ்சம் சிரிங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். இது தப்பான கமெண்ட் பண்ணிட்டுனா இந்த மாதிரியெல்லாம் வந்து உள்ளே வந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா? நம்ம நார்மலாக கொஞ்ச நேரம் வரோம், நீங்கள் யாரோ நான் யாரோ. ஆனால் கொஞ்ச நேரம் மனசு ஆறுதலாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கும் ஆறுதலாக இருக்குது, உங்களுக்கும் ஆறுதலாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு தப்பாக கமெண்ட் பண்ண வேணாம், சரியா? அந்த தப்பாக கமெண்ட் பண்ணுறதுனால ஒரு நிமிஷத்தில் என்ன வருது? அன்புடன் பேசுவோம், அன்புடன் பழகுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே யோசிப்போம். ஓகேங்களா? ஜீவா வணக்கம். லைவ் எப்போ முடிச்சு தூக்கம் எனக்கு வருது அப்படிங்களா? கண்ணு கண்டிப்பாக உங்களுடைய தூக்கத்தை நான் கெடுக்க மாட்டேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் நான் லைவ் முடிச்சிருவேன். Okay okay. ஏப்பா சரி சரி.
குழந்தை வேறு இரும்பிக்கிட்டே இருக்குது. ஓகே ஓகே, நீங்கள் போங்க போங்க. ஓகேப்பா ஓகேப்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக. அனுப்பிரியா அப்பு பிரியா. ஐயோ அப்பா. ஓகே தம்பி, ஓகே தம்பி. உங்களை மாதிரி ஒரு தம்பி இருந்துட்டா தப்பான கமெண்ட் கூட வராது. கால் வலிக்குதா? சரிப்பா, குழந்தை அழுகுது. ஆ லைவை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம குழந்தைய பார்ப்போம். ஆ.